Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus England first O D I complete ஆயிருக்கு. இந்த ஓடிஐ வந்து இந்தியா கம்ஃபர்டபுளா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி டீட்டெயிலாக நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst Vignesh sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு டி டுவெண்ட்டி சீரியஸ் ஜெயிச்சுட்டு அதுலேருந்து வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஓடிஐயும் இந்தியா வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டீம் ஸ்குவாடும் வேற, அப்படியே டோட்டலா ஓடிஐ ஸ்குவாடு அப்படியே ஓவராலா வேற டீம் எடுத்திருந்தாங்க. வருண் சக்கரவர்த்தியை லாஸ்ட் டைமா வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. பட் அவரை ப்ளே பண்ண வைப்பாங்க அப்படின்னு நினைச்ச இடத்துல குல்தீப் யாதவை தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்குவாடை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு பேலன்ஸ் ஸ்குவாடா தான் நான் பாக்குறேன். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி ஓவர் ஆடுறதுக்கான இருக்கக்கூடிய ஸ்குவாடு தான் நம்ம வந்து பார்த்துருக்கேன். அஃப்கோர்ஸ் Virat Kohli இன்னைக்கு மேட்ச்ல ஆடல, அது ஒரு ஃப்ரீ இன்ஜுரினால ஆடல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாங்க. ஸோ அவர் ஆடி இருந்தா எனக்கு நல்லா இருந்திருக்கும். குல்தீப் உள்ள ஆடினது கரெக்ட். ஏன்னா குல்தீப்போட டென் ஓவர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். குல்தீப்பை டெஸ்ட்ல ப்ரிஃபர் பண்ணல, அதே சேம் பாயிண்ட் இன் டைம் உங்களை வந்து டி டுவெண்ட்டிலயும் அவர் ஆட வைக்கல. அண்ட் கன்சிஸ்டன்டா அவர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல சார், அவர் அவருக்கு வந்து இன்ஜுரி கன்சர்ன் இருந்ததுனால அவர் ஒரு ஆபரேஷன் பண்ணியிருந்தாரு. ஸோ அதனாலதான் அவரை வந்து டீம்ல எடுக்கல. இப்ப அதுல இருந்து
இல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னாலும் அதுக்கு முன்னாடி பாத்துருந்தீங்கன்னாலும் குல்தீப்போட last four five years performance பாத்தீங்கன்னா, சி சஹால வெளியில எடுத்தாங்க, சரிங்களா? ஏன்னா சஹாலோட பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்னு. குல்தீப்புக்கு எப்படி அவங்க சான்ஸ் கொடுக்குறாங்கன்னா, திடீர்னு அக்ஷர் ஒரு மேட்ச் ஆடுவாரு, ஜடேஜா ஆடுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தேர்ட் லெஃப்ட் ஹேண்ட் போலரா வந்து குல்தீப்பை யூஸ்வலா இருக்கிறது. ஏன்னா அக்ஷருக்கும் ஜடேஜாக்கும் இருக்கிற ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களோட பேட்டிங் இருக்கு, சரிங்களா? அதனால வந்து உங்களுக்கு ஒரு டெய்ல் வேக் ஆகும். குல்தீப் உள்ள வரும்போது ஒரு பியூர் போலரா தான் அவங்க பார்த்தாங்க. பட் இது ஒரு சைடு இருந்தாலும் குல்தீப் வந்து விக்கெட் டேக்கிங் போலர். அவர்கிட்ட இருக்கிற அந்த வேரியேஷன் ரிஸ்ட் ஸ்பின்னர், ஓகே, ஒரு லெஃப்ட் ஆர்ம் சைனாமேன் போலர், சூப்பர்பா ஒரு கூகுளி வச்சிருக்காரு, லெக் ஸ்பின் வச்சிருக்காரு, சூப்பரா அது ஒரு கன்வென்ஷனல் சைனாமேன் வந்து அவர் போடுறாரு. இந்த லெக் ஸ்பின் அது போடுறது பாத்தீங்கன்னா நல்ல ரெவல்யூஷன் எல்லாமே இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் குல்தீப்பை எடுத்தது ஆஹ் வருண் சக்கரவர்த்திக்கு முன்னாடி எடுத்தது தப்பு இல்லை. ஏன்னா குல்தீப்புக்கு சான்ஸ் வந்து வேணும். இன்னைக்கு என்னதான் அவ்வளவு ரன்ஸ் போனாலுமே, சரிங்களா, குல்தீப் ஷுவரா ஒரு மேட்ச் வின்னர் இல்ல நமக்கு தெரியும். ஸோ வருண் வந்து நான் மேட்ச் வின்னர்னு நான் சொல்லலை. இன்னும் வந்து பிப்டி ஓவர் கான்டெஸ்ட்ல எப்படின்னு சொல்லி தெரியாது. இது ஒரு டைட் ஃபைட்டா தான் இருக்கும் பிட்வீன் வருண் அண்ட் குல்தீப்.
இப்ப வருண் பாத்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு டி டுவெண்ட்டி சீரீஸுக்கு எகென்ஸ்டா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதனாலதான் அவரை வந்து டீம் ஸ்குவாட்லயே ஆட் பண்ணாங்க. மேபி அவரை தான் விளையாட வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட இடத்துல வந்து குல்தீப் விளையாட வச்சாங்க. அதே மாதிரி ஹர்ஷதீப்புக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு ராணாவை வந்து டெபுவா எடுத்துட்டு வந்தாங்க. யாருமே எதிர்பார்க்கல இந்த மூவை. உங்களுக்கு எப்படி சர்ப்ரைஸா இருந்தது அந்த மூவ்?
சர்ப்ரைசிங்கா தான் இருந்தது, சரிங்களா? ஏன்னா ஒரு அர்ஷ்தீப் மாதிரி ஒரு left arm swing fast bowler அவரை உட்கார வச்சுட்டு, ஏன்னா அவர் வந்து நல்லா ஸ்விங்கும் கொண்டு வருவாரு, ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஒரு வேரியேஷன் வேணும் நமக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ஏன்னா அங்கேயும் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க, பென் டக்கெட் மாதிரி, ஓப்பனர்ஸ் வந்து விளையாடும் போது ஒரு லெஃப்ட் ஆர்ம் சீமர் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அண்ட் அவர் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இது வந்து எந்த ஒரு இதுக்கான மாற்று கருத்து எதுவும் கிடையாது. ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்தது என்னதுன்னா, அந்த பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தை அவங்க வந்து யூட்டிலைஸ் பண்ணணும். ஹர்ஷித் ராணா கொஞ்சம் கொஞ்சம் ஆஸ்திரேலியா சீரீஸ் ஆடி இருக்காரு. இப்ப உள்ள வந்து ஒரு சூப்பர் சப்பா வந்தார், கன்கஷன் சப்பா வந்தார் அந்த மேட்ச்ல நினைக்கிறேன்.
T twenty series.
அதுலயும் வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுனால ஹர்ஷித் ராணாவை நம்ம கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு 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 நல்ல ஒரு ஃபைண்ட் என்ன தெரிஞ்சதுன்னா, ஹர்ஷித் ராணா பொறுத்த வரைக்கும் அந்த ஹாரி ப்ரூக்கோட விக்கெட் தான்.
Correct.
சரிங்களா? நல்லா பவுன்ஸ் பண்ணி நிப் பண்ணி இங்க பட்டு பின்னாடி கேட்ச் வந்து போகுது. சரிங்களா? அந்த விக்கெட் வந்து ரொம்ப குரூஷியலான விக்கெட். ஓகே, ஏன்னா ஹாரி ப்ரூக் அந்த டைம்ல ஆடி இருந்தாருன்னா அவர் சூப்பரான பேட்ஸ்மேன், எங்கேயோ எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரே ஓவர்ல அந்த ரெண்டு பிரேக் த்ரூ கொடுத்தது வந்து ஹர்ஷித் ராணா சூப்பரா கொண்டு வந்தாரு. இன்ஸ்பைட் ஆஃப் அது நீங்க பாத்தீங்களா, அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பெல்லுல வந்து அவ்வளவு ஃபர்ஸ்ட் ஃபியூ ஓவர்ஸ்ல வந்து அவ்வளவு ரன்ஸ் வந்து சால்ட் அடிச்சாரு.
Run consider பண்ண.
அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் பண்ணதுங்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம்.
இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் அ அவங்க ஆதில் ரஷீதை மட்டும்தான் மெயின் ஸ்பின்னரா எடுத்துட்டு போனாங்க. அ பெத்தல் ஓவர் போட்டாரு, லைம் லிவிங்ஸ்டன் ஓவர் போட்டாரு, Joe Root ஓவர் போட்டாரு. அ இந்த மாதிரி இருக்கும்போது அ ஸ்பின் லோடடா அவங்க வராம போயிட்டாங்களோ?
ஃப்ரண்ட் லைன் ஸ்பின்னர் தேவை. நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்ட். இந்த அக்கடா துக்கடா போலர்ஸ் எல்லாம் வந்து அப்படி பார்த்தா நம்ம Rohit Sharma வே வந்து போலிங் போடலாங்க. சரிங்களா? இப்ப வந்து Rohit ஜோ ரூட்டுக்கும் நீங்க Rohit Sharma வுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய டிஃபரன்ஸ் கிடையாது போலிங்ல. சரிங்களா? இல்ல நம்ம கேதார் ஜாதவ் வந்து இப்படி வந்து பின்னாடில இருந்து இப்படி விடுவார்ல, அந்த மாதிரி கூடி ஒரு நாலு ஓவர் வந்து போட்டு போகலாம், அதெல்லாம் மேட்டர் கிடையாது. What is the second bowler or third bowler ஸ்பின்னுக்கு எப்படி இருக்கும், அதுவும் இந்தியன் கண்டிஷன்ஸ்ல. இதுக்கப்புறம் அவங்க சாம்பியன்ஸ் டிராஃபி ஆட போறாங்க. சாம்பியன்ஸ் டிராஃபி எங்க ஆட போறாங்க? பாகிஸ்தான்லயும் ஆட போறாங்க, துபாய்லயும் ஆட போறாங்க. அதுவும் வந்து ஒரு சப்கான்டினென்ட் கண்டிஷன்ஸ் தான். அப்படி இருக்கும்போது இன்னொரு ஒரு ஸ்பின்னரை வச்சு விளையாடி இருக்கணும். அவங்க மிஸ்டேக் பண்றது என்னது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, பேட்டிங் டெப்த் கொடுக்கணும் டெப்த் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரவுண்டர் கேப்பபிலிட்டியில நிறைய மீடியம் பேசர்ஸையும் ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் எடுத்துட்டு போறாங்க. ஸ்பின்னர்ஸோட ஸ்பாட்டை கோட்டை விடுறாங்க. என்ன கேட்டாங்கன்னாக்கா அந்த ஸ்பின்னர் ரெஹான் கான் ஒருத்தர் இருக்காரு. சரிங்களா? அவர் அருமையான ஒரு போலரு, நல்ல ஃபைண்டு, நல்லா சூப்பரா இருக்கும். அதை எடுத்துட்டு போகாம நான் வந்து ஜோ ரூட்டுக்கு கொடுக்குறேன், லியாம் லிவிங்ஸ்டன் கொடுக்குறேன்னா அவங்க பேட்டிங்காக தான் இருக்காங்க தவிர போலிங்காக அவங்க இல்லை. அதுதான் நான் சொல்றேன்.
அ டூ ஃபார்ட்டி எயிட் அப்படிங்கிறது அ ரொம்ப குறைந்த அளவு ஸ்கோர் தானே சார் இந்த பிட்சை பொறுத்த வரைக்கும். கொஞ்சம் ரன் இன்னும் கன்சிடர் பண்ணியிருந்தா மேபி டஃப் கொடுத்துருக்கிறதுக்கு சான்ஸ் இருந்திருக்கும்.
டஃப் கொடுக்க முடியாதுங்க. அது காரணம் என்ன? புது கோச்சோட ஒரு திங்கிங் தான். இப்ப நம்ம கௌதம் கம்பீரை பத்தி பேசுறோம்ல, இப்ப அவர் இந்த சீரீஸ் ஃபோர் ஒன் வின் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப முதல் ஓடிஐ வின் பண்ணதுனால கொஞ்சம் அவரோட பாரத்தை நம்ம கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடலாம். இப்போ இங்கிலாண்டோட கோச்சை கொண்டு வருவோம். யார் இந்த வாட்டி coach?
McCullum.
Brendon McCullum. Base ball base பாலுங்கிறாங்க. நான் ஒத்துக்க மாட்டேன் பேஸ் பால், புஷ் பால் அது. சரிங்களா? இப்ப நீங்க பாருங்க, டி டுவெண்ட்டிலையும் ஆடின ஒரு விளையாட்டுக்கும் இப்ப ஆடுற விளையாட்டுக்கும் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஐம்பது ஓவருக்காக ஆடினாங்களா அவங்க? பத்து பேரு பத்து பேர் விக்கெட், அந்த பத்து விக்கெட்ல ஏழோ எட்டு விக்கெட் அடிக்க போய் அவுட் ஆனாங்க. அந்த அடிக்க போய் அவுட் ஆகிறதுக்கான கட்டாயம் இருந்ததா? சேசிங் பண்றாங்களா? அதாவது வந்து லாஸ்ட் டூ ஓவர்ஸ்ல அடிக்க போறாங்களா? இல்ல. என்னங்க ஐம்பது ஓவர் ஆட முடியலன்னா ஒரு டெஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல நைன்டி ஓவர் சொல்றோம், ஒன் டேல பிப்டி ஓவர் சொல்றோம். இப்ப வந்து இருபது ஓவர் ஆடி இருபது ஓவர் ஆடி ஐம்பது ஓவரே ஆட முடியல. சரிங்களா? ப்ராப்ளம் வித் இப்போ பேஸ் பால் கிரிக்கெட் எவன் வந்தாலும் நான் அடிக்கணும். இப்போ அவன் நினைச்சு பாருங்க, அந்த பார்ட்னர்ஷிப் எப்படி இருந்தது? முதல் ஏழு எட்டு ஓவருக்கு வந்து எழுபது ரன் பக்கத்துல அடிச்சாங்க. சரிங்களா?
Salt and Duckett.
அந்த இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து இருநூத்தி நாற்பது தான் நீங்க அடிக்கிறீங்கன்னா ஓகே, உங்ககிட்ட பேட்டிங் டேலண்ட் இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ நீங்க கேவலமான ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. சரிங்களா? என்னடா இது இப்படி சொல்றாங்கன்னு நினைக்கலாம். ஆனா நான் சொல்றேன், nineties and two thousand cricket யாரெல்லாம் பார்த்திருக்காங்களோ பாருங்க. மேபி டூ கே கிட்ஸுக்கு இது தெரியாது, ஆனா நீங்க புரிஞ்சுக்கோங்க, you need to preserve your wicket. சரிங்களா? ரிஸ்க் கம்மியா எடுக்கணும். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது என்ன தெரியுமா இந்த மேட்ச்ல ஈஸ்வர், ஒரு செஞ்சுரியன் இல்ல. எவ்வளவு ஐம்பது இருந்தது, ஒரு செஞ்சுரியன் இல்ல. ஒரு செஞ்சுரி அடிக்க முடியாதா? நம்ம Virat Kohli யை பத்தி பேசுறோம், சச்சின் டெண்டுல்கரை பத்தி பேசுறோம், அவங்கெல்லாம் அவ்வளவு செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காங்க. ஏன் Joe Root? நான் ஜோ ரூட்டை நான் பெரிய பிளேயரா தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா அவர் டி டுவெண்ட்டி கிரிக்கெட் ஆடுறது இல்ல. அவர்கிட்ட இருந்தது வந்து ரிஸ்க் ஃப்ரீ கிரிக்கெட், ஒன்னு ஒன்னா பொறுக்கி எடுத்துட்டு இருப்பாரு. அந்த கிரிக்கெட் மறந்து போயிட்டாங்க எல்லாருமே. ஒண்ணு நான் ஃபோர் அடிக்கணும், சிக்ஸ் அடிக்கணும், இல்ல நல்ல பாலுக்கு வந்து நான் டிஃபென்ஸ் வைக்கணும். ஏன் சிங்கிள்ஸ் ஆடலாம். சரிங்களா? முன்னாடி சுனில் கவாஸ்கர் ஒண்ணு சொல்லுவாங்களே, you need to convert ones into twos, twos into threes சொல்லிட்டு எவ்ரி டைம் கமெண்ட்ரியில சொல்லுவாரு. சரிங்களா? ஒண்ணு ஒன்னா பொறுக்கலாம், பேட் பால் வரதை அடிக்கலாம். ஆனா எல்லா பாலையும் அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ததிகினத்துவம் தான் இந்த மாதிரி தான். இப்போ நான் சொல்றேன், இதே மாதிரி ஆடினாங்கன்னா அந்த பேஸ் பாலு புஷ் பாலுன்னு சொல்லிட்டேன், இதுதான் நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பேட்டிங் ஆடும்போது அதுக்கான வந்து ரிஸ்க் ஃப்ரீயா you need to put a price on your wicket. உங்க விக்கெட்டுக்கு விலை இருக்கணும், ஈஸியா நீ கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அது எங்க போச்சு? அதுதான் என்னோட கேள்வி. ஐம்பது ஓவர் இருக்கு, நாற்பத்தி ஏழு ஓவர்ல எதுக்கு ஆல் அவுட் ஆறீங்க? ஓகே, நாற்பது ஓவர்ல எட்டு விக்கெட் விடுறீங்க, ஏன் எட்டு விக்கெட் விடுறீங்க? உங்களால ஆட முடியாதா? நின்னு ஆட முடியாதா? இவர் எப்படி அவுட் ஆனாரு? லியாம் லிவிங்ஸ்டன் எப்படி அவுட் ஆனாரு? அப்பதான் வந்து ஒன்னு ரெண்டு விக்கெட் விழுந்திருக்கு. ஏறி வந்து விளையாடுறதுக்கான காரணம் என்ன? மூணு பால்ல எட்டு ரன்
அந்த பால் அந்த அந்த பால் கிட்டத்தட்ட ஹர்ஷித் ராணா வந்து நல்லா குட் லென்த்ல போட்டாரு. அந்த பாலை கொஞ்சம் விளையாடுறதும் கஷ்டம் தான்.
வெயிட் பண்ணி ஆடி இருக்கலாம். பின்னாடி பேக் ஃபுட்ல வந்து இப்படி ஒரு ஒரு கிளைட் பண்ணி ஒரு சிங்கிள் போயிருக்கலாம். சிங்கிள் போயிருக்கலாம்ல. நீங்க சிங்கிள் ஆடுங்க, உங்களுக்கு வந்து வரும். அந்த பால் தப்பான பால் ஆடுறதுக்கு. ஏன் நான் இதுவும் நான் சொல்றேன், Buttler எடுத்துங்க, Buttler அந்த அளவுக்கு ஆடினார்ல, சரிங்களா? ஒரு ஃபார்ம் ஒரு ஸ்டார்ட் கொடுத்தாரு, ஐம்பது ரன் மேல அடிச்சாரு. அரைக்குழி பாலுங்க, அரைக்குழி பால் யாராவது வந்து டாப் எட்ஜ்ல போய் பின்னாடி அவுட் ஆவாங்களா?
Short ball.
அப்ப ஷார்ட் செலெக்ஷன் பாருங்க எங்க இருக்குன்னு.
சரிங்களா? ஓகே, அது நடக்கும், அது கூட நான் மன்னிச்சு விடுறேன். ஏன்னா சம்டைம்ஸ் நிறைய பேர் இந்த அரை அரைக்குழி பாலுக்கு தான் அவுட் ஆவாங்க. அங்க சிக்ஸ் அடிக்கணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப பவர்ஃபுல்லா அடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் வச்சு வாங்கணும். Joe Root எடுத்துக்கோங்க.
ஆ.
ஓகே, Joe Root வந்து அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு நான் ஜடேஜா போலிங்கை வந்து நான் வித்தியாசமாலாம் பார்க்கல. ஒரே நான் முன்னாடி பார்த்த ஜடேஜா தான் இப்பவும் நான் பாக்குறேன். பிரேக் விட்டு அப்புறம் அவர் எப்படின்னா லைன் அண்ட் லென்த்ல போடுறாரு ஈஸ்வர். அவங்க அவுட் ஆறாங்க, நேரா வர பால் ஆட தெரியல, ஸ்டம்ப் டு ஸ்டம்ப் போடுற பால் ஆட தெரியல, போல்ட் ஆறாங்க, எல்பிடபிள்யூ ஆடுறாங்க, பிச்சு பயங்கரமா டேர்ன் ஆச்சாங்க. நீங்க பாருங்க, குல்தீப் வந்து அந்த அளவு விக்கெட் எடுக்கல, சரிங்களா? அக்ஷர் பட்டேல் விக்கெட் எடுக்கல, ஜடேஜால மட்டும் விக்கெட் நீங்க எடுக்க முடிஞ்சத. அப்படி பால் டேர்ன் ஆச்சுன்னா குல்தீப்புக்கும் விக்கெட் கிடைச்சிருக்கணும், அக்ஷருக்கும் கிடைச்சிருக்கணும், சரிங்களா?
அக்ஷர்.
Batting application zero. Sorry Brendon McCullum, நீங்க வந்து திருப்பியும் வந்து back to old time cricket ஆடினாதான் அந்த டீம் உருப்படும். எல்லா பாலும் எல்லாருமே அடிக்க முடியாது கிரிக்கெட்ல. ரிஸ்க் ரிஸ்க் ஃப்ரீயா தான் ஆடினாதான் ஐம்பது ஓவர் பொறுத்த வரைக்கும் வின் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அவ்வளவுதான்.
சார், நீங்க வந்து ஒரு ஃபிஃப்டி ஓவர் மேட்ச்ல ஒரு ஃபிஃப்டி ஓவரை கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படிங்கிறத ரொம்ப ஆதங்கமா சொல்றீங்க. அதே மாதிரிதான் இந்திய அணியை எடுத்துக்கிட்டாலும் இப்போ தொடர்ந்து நிறைய டெஸ்ட் எல்லாம் விளையாடி இருக்காங்க. அதுல இந்தியாவால அந்த டெஸ்ட்ல கூட ஒரு ஃபிஃப்டி ஓவரை கம்ப்ளீட் பண்ண முடியாத சூழ்நிலையில தானே இந்திய அணியே இருந்தது.
நான் இதை பத்தி நிறைய பேசியிருக்கேனே, இதை பத்தி நான் என்ன பேசியிருக்கேன்? நானு பொறுமை இல்ல மக்களுக்கு, இன்னைக்கு பொறுமை இல்ல. டி டுவெண்ட்டி ஆடுறதுனால பொறுமை இல்ல. இன்னைக்கு இந்தியா அந்த சேஸ நல்லா பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு மாற்றம் தெரிஞ்சது எனக்கு, சரிங்களா? இதை பத்தி நம்ம நிறைய விமர்சனம் நம்ம பேசியிருக்கோம், சரிங்களா? ரமேஷ் சாரும் சொல்லியிருக்காரு, கல்யாண் சாரும் சொல்லியிருக்காங்க, யாரா இருந்தாலும் பட்டாபி சொல்லியிருக்காரு, யாரா இருந்தாலும் இதை பத்தி சொல்லியிருக்காங்க, எந்த எந்த மாதிரி ஆடணும், எப்படி இருக்கணும்னு, சரிங்களா? இந்தியன் பேட்டிங்கும் போறதான் இருந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த மேட்ச் மாற்று கருத்து என்னன்னா, நீங்க நினைச்சு பாருங்க, Jaiswal அவுட் ஆயிட்டாரு, சரிங்களா?
Rohit Sharma.
அதுக்கப்புறம் வந்து Rohit Sharma அவுட் ஆயிட்டாரு, ஓகே. அதுக்கப்புறம் ஒரு பார்ட்னர்ஷிப் வருது, ஓகே. ஒரு பார்ட்னர்ஷிப் தான் முக்கியம். நான் அந்த அந்த வார்த்தையை சொல்லுவோம்ல, பார்ட்னர்ஷிப் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு, அந்த பார்ட்னர்ஷிப்பை தான் எடுத்துட்டு போகும். ஓகே, எவ்வளவு அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப் இந்த வாட்டி வந்து இங்கிலாந்துக்கு இருந்தது. விக்கெட் விடாம ஆடி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இதே மாதிரி ஒண்ணு ஒன்னா பொறுக்கிட்டு இருந்தாங்கன்னா ரன் ரேட்டும் அஞ்சு அஞ்சுல மெயின்டைன் பண்ணுங்க, சரிங்களா? நாற்பது ஓவர்ல நீங்க இரு இருநூறு ரன் தான் அடிக்கிறீங்க. என்ன ஈஸ்வர் அப்படி நினைச்சுக்கோங்க, நாற்பது ஓவர்ல இருநூறு ரன் தான் அடிக்கிறீங்க, ரெண்டோ மூணு விக்கெட்டு தான் விழுந்திருக்கு, சரிங்களா? கடைசி பத்து ஓவர்ல நூறு ரன் அடிக்க முடியுமா?
எக்ஸாக்ட்.
இன்னைக்கு டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல டூ நூறு ரன் நூத்தி ஐம்பது ரன் கூடிய அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, சரிங்களா? ஈஸியா முந்நூறு ரன் எடுத்துட்டு போகலாம். விக்கெட்டை ப்ரிசர்வ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த ஆதங்கத்தை தான் பேசுறேன். இந்தியா அதை நல்லா இன்னைக்கு பண்ணாங்க. கடைசியில தான் விட்டாங்க அந்த ரெண்டு மூணு விக்கெட்டை. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நல்ல ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் இருந்தது.
இந்தியா ஸ்டார்டிங்கை பொறுத்த வரைக்கும் Virat Kohli க்கு நீ இன்ஜுரி அப்படிங்கிறதுனால Jaiswal ஐ டெபுடண்டா எடுத்துட்டு வந்தாங்க. அவரு ஏர்லியரா விக்கெட்டை கொடுத்துட்டாரு. அவரை நம்ம பெருசா குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
Rohit Sharma அவர் மேல ரொம்ப நம்பிக்கை இருந்தது. நிறைய தோல்வி, ரொம்ப எதிர்பார்த்தாங்க இந்த இன்னிங்ஸ் பெரிய நாக் விளையாடுவாரு அப்படிங்கிற எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல ரெண்டு ரன்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. கடைசி ஒரு பத்து இன்னிங்ஸ் அவரோட பேட்டிங்கை எடுத்து பார்த்தா two thousand twenty four twenty ஃபைவ்ல பாத்தீங்கன்னா எயிட்டீன் தான் அவரோட ஹையஸ்ட் ஸ்கோராகவே இருக்கு. இது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கே சார்.
கேள்விக்குறிதான். நான் வந்து இதுல மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஃபார்ம் எல்லாருக்குமே வந்து ஒரு மேல ஒரு ஃபார்ம் இருக்கும், திருப்பி ஒரு டிப் ஆகும். இப்ப லோவஸ்ட்ல இருக்காரு. லோவஸ்டா இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம் நான் இங்க இருந்து ஈஸியா சொல்லிடலாம், ரிஸ்க் ஃப்ரீ. திருப்பி அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்றேன். எதுக்கு அந்த ஷாட்டை வந்து ஏர்ல அடிக்க போகணும்? கீழே தலையை குனிஞ்சு ஆடினார்னா ஒரு பத்து ரன் எடுக்கட்டும், இருபது ரன் எடுக்கட்டும், நல்லா பேட்ல மீட் ஆகட்டும், ப்ரெஷர் இல்லையே. அவர் என்ன முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எழுபது ரன் அடிக்க போறாரு, அவ்வளவு ஃபாஸ்டா ஆடி என்ன இது பண்ண போறாரு? எப்பவுமே ஃபார்ம்ல இல்லாத போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்ச நேரம் நில்லு, நின்னு ஆடு, ஓகே, விக்கெட்டை விடாம ஆடு, நல்லா பாட் பால் வந்து பேட்ல நல்லா படட்டும், அதுக்கப்புறம் நீ ஆட்டோமேட்டிக்கா வந்து உனக்கு ஒரு ரெண்டு பவுண்டரி வரும் அப்படின்னு. Rohit Sharma க்கு அவருக்கு அவசரம் அதிகமா இருக்குங்க. இதுதான் அவரோட டவுன்ஃபால்னு நான் சொல்லுவேன். கொஞ்சம் அந்த நிதானம், விவேகம், வேகம் விவேகம் ரெண்டுமே அவருக்கு இருக்கு. அந்த விவேகத்தை இன்னும் அவர் புரிஞ்சுக்க ஆடணும், எஸ்பெஷலி அவர் ஃபார்ம் கம்மியா இருக்கும்போது. சரிங்களா? ஏன்னா பால், அந்த பால் நான் பார்த்தேன் லைட்டா ஸ்விங் ஆகுது, ஸ்விங் ஆகி அப்படியே வந்து நீங்க ரீப்ளே அதை பார்க்கும்போது லைட்டா அது வருது. அது ஸ்விங் ஆகாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு ஆடினாரு. அந்த ஸ்விங் எக்ஸ்ட்ரா இருந்ததுனால ஒரு லீடிங் எட்ஜ் வந்து வாங்குது. அந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளவு லேட்டா ஆடுறோமோ அவ்வளவு நல்லது ஸ்விங்கிங் பால்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் கொடுத்த ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் Shubman Gill. Shubman Gill மேலேயும் நிறைய கேள்விகள் இருந்தது. வைஸ் கேப்டனா அறிவிச்சதே மிகப்பெரிய பேசு பொருளா இருந்தது. அவர் தான் இன்னைக்கு டாப் ஸ்கோரரா இருந்திருக்காரு, எயிட்டி செவன். செஞ்சுரி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசரத்துலதான் அவர் அவுட் ஆனாரு. கொஞ்சம் நிதானமா விளையாடி இருந்தா மேபி செஞ்சுரி போட்டிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஸ்ரேயஸ் ஐயரோட அந்த பிப்டி ரன் அப்படிங்கிறது ரொம்ப குரூசியல் நாக் அப்படின்னு தானே சொல்லுவோம்.
எனக்கு வருத்தம் என்ன தெரியுமா, ஸ்ரேயாஸ் ஐயர் தான் வந்து அந்த ரெண்டு பார்ட்னர்ஷிப்ல ஸ்ரேயாஸ் ஐயர் தான் டாமினன்ட் பார்ட்னரா இருந்தாரு. சரிங்களா?
எக்ஸாக்ட் எக்ஸாக்ட்
ஐம்பது ரன் அடிச்சிட்டாரு. அந்த ஷாட் ஆட போறதுக்கு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், சரிங்களா, அவர் ஒன்னும் பெருசா பண்ணல, மேல சும்மா தூக்கி போட்டாரு, கரெக்டா லைன் லென்த் வந்தது. அது ஏன் போய் உப்மாக்கின்ற மாதிரி பின்னாடி இந்த சைடு ஆட போகணும்னு சொல்லி எனக்கு தெரியல. சரிங்களா? இந்த ரிஸ்க் திருப்பி அந்த வார்த்தை எனக்கு பாருங்க, அது அதை அது என்னதான் பேசக்கூடாது இருந்தாலும் அது ஈஸியா அதை வந்து நேரம் கொஞ்ச நேரம் தட்டிட்டு போயிட்டே இருந்தாருன்னா அவர் அவர் தான் முதல்ல செஞ்சுரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா வந்திருக்கும். இப்ப காரணம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நான் புதுசா ஏதாவது விளையாடணும், இனோவேட்டிவா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம பேசிக்ஸை மறந்து போறோம். அந்த பேசிக்ஸை மறந்து போறதுக்கான ஒரு விஷயம் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்போதுமே பாருங்க, ஐம்பது ஓவர்ல ஃபோர் சிக்ஸஸ் முக்கியம் கிடையாது. முக்கியம் எவ்வளவு டாட் பால் கம்மியா விளையாடுறோம், எவ்வளவு ஒன்ஸும் டூஸும் ஆடுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சேஞ்ச் ஆஃப் ஸ்ட்ரைக் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு left hand right hand combination மாறுது பாத்தீங்களா?
ஆஹ் அப்படி ஒரு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா போலருக்கு எங்க போடணும்னு சொல்லி தெரியாது. திடீர்னு ஒரு லெக் சைட்ல போறாரு, ஆஃப் சைட்ல எங்கேயாவது ஒரு இதை போடுவாரு, ஒரு ஃபுல் டாஸ் ஒன்று போடுவாரு, அந்த மாதிரி என்ன விஷயம் வேணாலும் நடக்கும். அதனால நான் என்ன சொல்லுவேன், அந்த calmness under that middle overs இருந்ததுன்னா எந்த டீமுக்கு அது இருக்கு, அந்த டீம் வந்து வின் பண்றதுக்கான ஒரு நல்ல டோட்டல் வின் பண்றது நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வின் பண்ணணும்னா ரெண்டுமே நல்லா நடக்கணும், batting and bowling. But batting பொறுத்த வரைக்கும் அந்த காம்னஸ் மிடில் ஓவர்ஸ்ல இருந்ததுன்னா, விக்கெட் விடாம இருந்தாங்கன்னா அந்த டோட்டலை நல்லா மேல எடுத்துட்டு போகலாம். அதுதான் நான் சொல்லுவேன் ஈஸ்வர்.
Shreyas Iyer விக்கெட் விழுந்ததுக்கு அப்புறமா யாருமே எதிர்பார்க்கல, KL Rahul தான் இறங்குவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல லெஃப்ட் காம்பினேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக அக்ஷர் பட்டேலை இறக்கி விட்டாங்க. பவுலிங்ல பெருசா விக்கெட் எடுத்து கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனாலும் பேட்டிங்ல நான் வரேன், என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு ஒரு குரூஷியல் நாக் விளையாடி இருக்காரு இந்தியாக்காக. ஜடேஜாக்கு ரீப்ளேஸ்மெண்டா பார்க்கப்படுற ஒரு ஆள், பவுலிங்ல பண்ண முடியலன்னா என்னால பேட்டிங்ல பண்ண முடியும், நான் இந்த டீம்ல விளையாடுவேன் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நிரூபிக்கிறாரா?
சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு மேட்ச்ல அடிச்சுட்டாரு, அடிக்கலைனாக்கா இன்னைக்கு நம்ம வேற மாதிரி பேசியிருப்போம். அடிச்சுட்டாரு. இன்னைக்கு போலிங்ல அந்த அளவுக்கு சாதிக்கல, அதனால அவருக்கு பேட்டிங் சாதிக்கலன்னு சொல்லும் போது ஜடேஜா லைம் லைட்ல வந்துட்டாரு, அவர் மூணு விக்கெட் எடுத்து, ஓகேங்களா? அதுக்காக மோசமா போடல அக்ஷர் பட்டேல், விக்கெட் டேக்கிங் பொசிஷன்ல அவர் போயிட்டாரு.
கரெக்ட்.
சோ இப்போ டீம் என்ன பண்றாங்க, அதாவது இந்த இது எப்படி சொல்றதுன்னா, இந்த புது இந்தியா அணி, புது இந்தியா அணி இல்ல, இப்போ இருக்கிற ஒரு எல்லா அணிகளுமே இந்த எக்ஸ்பெரிமெண்டேஷன், தோக்கறதுக்கு பயப்படுறது இல்ல, சரிங்களா? தோக்கறதுக்கு பயப்படுறது இல்ல. அது வந்து முக்கியமான டோர்னமெண்ட்ல தோக்கறதுக்கு ஐயோ தோத்துருவோமான்னு சொல்லிட்டு அப்போ ரொம்ப இதுவாடுறாங்க. இந்த மாதிரி பைலேட்டரல் சீரீஸ்ல என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் நாங்க வாய்ப்பு கொடுக்குறோம். அதுதான் வந்து இன்னைக்கு வந்து புதுசா கண்டறிக்கப்பட்ட ஒரு விஷயம். Gambhir உம் என்ன பண்ணியிருக்காரு, ஓகே எனக்கு ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பாட் நல்லா வரணும், அப்ப நான் வந்து அக்ஷர் பட்டேலுக்கு கொடுத்து பாக்குறேன், கிளிக் ஆனாருன்னா எனக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ், அவரை வச்சு நான் டாப் ஆஃப் the order ஆடலாம். டாப் ஆஃப் the order கிடையாது, ஒரு three down four down five down அந்த டைம்ல எப்ப நான் யூட்டிலைஸ் பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா, நீங்க அக்ஷருக்கு இந்த மாதிரி சான்சஸ் கொடுக்குறீங்க, KL Rahul எப்படி பாக்குறீங்கன்னா ஒரு ஸ்டாப் கேப் விக்கெட் கீப்பர், ஒரு ஸ்டாப் கேப் ஓபனர், ஒரு ஸ்டாப் கேப் கேப்டன். அவர் என்னங்க பாவம் பண்ணாரு? அவர் இவ்வளவு நாளா நல்லா விளையாடிட்டு இருக்காரு, அவருக்கு அவருக்கு நீங்க சான்ஸ் கொடுக்க வேண்டாமா? இன்னைக்கே அவர் அவர் விக்கெட் கீப்பர் Rishabh Pant இல்ல, சரிங்களா? அதை இதெல்லாம் எதுவுமே புரியாத புதிராதான் இருக்கு, நம்மளால எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. யாரு எப்ப ஆடுவாங்க? நீங்க சொன்னீங்க வருண் சக்கரவர்த்தியா ஆஹ் குல்தீப் யாதவான்னு. நீங்க என்னதான் வந்து ஒரு ப்ரிவியூ எடுத்துட்டு போங்க மேட்சுக்கு முன்னாடி, புதுசா ஒரு லெவன் உள்ள தோன்ற மாதிரி இருக்கு. இதுக்கான ரீசனே யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் KL Rahul ஐ நீங்க பலியாடா தான் யூஸ் பண்றீங்க.
ஓகே, யாரு பேட்டிங் ஆடலன்னாக்கா ஓப்பனிங் போகணும். ஓப்பனர் யாரும் இல்லைன்னா KL Rahul. ஆஹ் விக்கெட் கீப்பர் இல்லையா KL Rahul. பாவங்க இந்த கர்நாடகா பிளேயர்ஸ் எல்லாம். Rahul டிராவிட் அப்படிதாங்க நீங்க வச்சிருந்தீங்க முன்னாடி, கரெக்டுங்களா? Rahul டிராவிட் நீங்க போனோம், ஏதாவது ஒண்ணு டூ ஃபார் டூனா Rahul டிராவிட் தான் ஆடி கொடுக்கணும். விக்கெட் கீப்பர் இல்லையா, டூ தௌசண்ட் த்ரீ வேர்ல்ட் கப்ல Rahul டிராவிட் தான் விக்கெட் கீப்பர். அதே மாதிரி அது என்னன்னு தெரியல கர்நாடகா பிளேயர்ஸுக்கு இதுதான் வந்து அவங்களோட நிலைமையா அப்படின்னு சொல்லி தெரியல. மத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க அவ்வளவு சான்ஸ் இது பண்றீங்க, ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பாவமா, ரொம்ப நல்ல பிளேயரு, ஆனா அவருக்கான அந்த ஒரு பொசிஷனை நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதுதான் எனக்கு வந்து ஒரு வருத்தமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இவ்வளவு Gambhir மேல விமர்சனம் நம்ம எல்லாருக்கிட்டுமே இருந்தது, சரிங்களா? நம்ம இருக்கிற அனலிஸ்ட் பேனல் கிட்டயும் நிறைய அதை பத்தி பேசினோம். இப்ப கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது Gambhir மேல இல்ல, ஓகே, பிரெண்டன் மெக்கலம் பேஸ்பால் மேலதான். ஏன்னா நாலு மேட்ச் தோத்துருக்காரு டி டுவெண்ட்டில, அதுக்கப்புறம் வந்து ஓடிஐ ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்துருக்காரு. எப்படி அவர் ரிகவர் பண்ண போறாரு? சாம்பியன்ஸ் டிராஃபி வரப்போகுது. எனக்கு அவரை தான் நான் எப்படி அவரை தான் நான் டீகோட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ Gambhir பாவம் கொஞ்ச நாளைக்கு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நான் நினைக்கிறேன்.
பார்க்கலாம் சார். வெற்றியை தொடர்ந்து கொடுக்கும்போது Gambhir ஐ விட்டுருவாங்க, யாரும் துரத்த போறது கிடையாது. தோல்வியை சந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் இது மாதிரியான கேள்விகள் வரும். ஒரு வெற்றி அப்படிங்கும் போது இந்த கேள்விகள் எல்லாமே மறைஞ்சு போயிடும். பார்ப்போம் சார், வெயிட் பண்ணி செகண்ட் டி டுவெண்ட்டிக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.